Hello guys, welcome to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlog இல்லாமல் ஒரு ஷாப்பிங் vlog தான் நம்ம இன்றைக்கி இந்த சீரீஸில் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கே இருக்குது பார்த்திங்கன்னா, மந்தவெளியில் இருக்கிற ரிலையன்ஸ் Digital தான் நாங்கள் போயிருந்தோம். இது வந்து கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து எலக்ட்ரானிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. Washing machine, laptops, mobile phone, TV அதெல்லாம் இருந்தது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா அயன் பாக்ஸு அது மாதிரி இருந்தது. நாங்கள் ஃபஸ்ட்டு அயன் பாக்ஸ் வந்து வாங்க தான் போயிருந்தோம். ரொம்பவே ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து இங்கே இருக்கிற கடையில் இருக்கிற கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். என்னென்னலாம் ப்ரைஸஸில் இருக்குது, மாட்ரேட்டாக இருக்கா, ஹையாக இருக்கா அப்படின்ட்டு. நீங்கள் எப்போவுமே வந்து ரிலையன்ஸ் போகிறீங்க அப்படின்னா ஆஃபர்ஸ் போடுறப்போ போனீங்கன்னா அது நமக்கு வாங்குறதுக்கும் ப்ரைஸை ரீசனபிளாக இருக்கும். நமக்குமே அது அஃபோர்டபுள் ப்ரைஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது நீங்கள் போயிருக்கீங்களா அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரிலையன்ஸ் மார்ட்டு இந்த ரிலையன்ஸ் Digital வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எல்லாமே ப்ரைஸ் ரீசனபிளாக தான் இருந்துச்சு. Grinders, vacuum cleaner, iron box, water purifier அதெல்லாமே ஒரு மாட்ரேட் ரேட்டாக தான் இருந்தது. இதெல்லாம் வந்து air fryers items, kitchen appliances. இந்த ஏர் ஃப்ரையர் ரேட்டுமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். சாண்ட்விச் டோஸ்டர், எனக்கு வந்து சாண்ட்விச் டோஸ்டர் ரொம்ப பிடிக்கும். இது வந்து ரைஸ் குக்கர்ஸ் ரேட்டு. இது எல்லாமே கூட ரீசனபிள் ப்ரைஸஸாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் மிக்சி, புல்லட் மிக்சி, ஜூஸரோட அது மாதிரி நிறையா இருந்தது கலெக்ஷன்ஸ் எல்லாம். பட் வந்து இந்த ரிலையன்ஸில் என்ன சொன்னாங்கன்னா, வீடியோ எடுக்க அலோவ் பண்ணல. பட் நான் ஓவரால் மோஸ்ட்லி கவர் பண்ணிட்டேன். அவங்க லாஸ்ட்டாக தான் சொன்னாங்க வீடியோஸ் அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸ் கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த பிராண்டடில் எது ரொம்ப பிடிக்கும், நீங்கள் எது ரொம்ப லைக் பண்ணி ரிலையன்ஸ் டிஜிட்டலில் வாங்குவீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கெட்டில்ஸு அது மாதிரி நிறைய பிராண்டட்ஸில் வச்சுருந்தாங்க. கெட்டில்லாம் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேஸ் ஸ்டவ்வு 3 பர்னர்ஸில் 4 பர்னர்ஸ், 2 பர்னர்ஸ் எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே ஒரு அஃபோர்டபுள் ரேட்டாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் நீங்கள் ஓடிஜி.
இதெல்லாம் வந்து வாஷிங் மிஷின் எல்ஜி பிராண்டு அந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம்ஸ். இது ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின். இதுவுமே வந்து 20% ஆஃபர் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. டிஷ் வாஷர், இந்த டிஷ் வாஷர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் வந்து ப்ரைஸ் எனக்கு கொஞ்சம் காஸ்ட்லியாக தெரிஞ்சுது. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த டிஷ் வாஷர் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு என் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம ப்ளாக் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபீஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ், இந்த மாதிரி ஷாப்பிங் வ்ளாகு மாதிரி போடுற வீடியோஸ் வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இது வந்து மைக்ரோவேவ் ஓவன். இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருந்தது. ஐஎஃப்பி பிராண்ட்லாம் ஒரு 7000 6000 இருந்துச்சு. எனக்கு அந்த மைக்ரோவேவனில் ஒயிட் கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது. வாஷிங் மிஷின் நம்ம பழைய காலத்து வாஷிங் மிஷின்லேருந்து இப்போ இருக்கிற வாஷிங் மிஷின் வரைக்குமே இருந்துச்சு. வர்ஃப்ரூட் பிராண்ட்லாம் இருந்துச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்குறேன். டாட்டா வரைக்கும் டாட்டா, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.